Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கிய கிட்ட போயிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு போயிட்டு கேட்டுட்டு இருக்காங்க ஜெனி. டேடி என்ன சொன்னார் ஆண்டி, அவர் வரேன்னு சொல்லியிருக்காரான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ஜெனி கிட்ட வந்து பாக்கியா சொல்கிறாங்க, கண்டிப்பாக உன்னுடைய அப்பா வருவார், நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இரு, எல்லாரோட ஆசீர்வாதத்தில் தான் குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா நடக்கும், நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இருன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே செலின் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, செலியா நடந்தது என்ன, உண்மையை சொல்லுன்னு சொன்னதும் எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. என்ன இது நிஜமாக தான் சொல்கிறியா? ஆமாம் நான் நிஜமாக தான் சொல்கிறேன், உன்னுடைய அப்பா இப்படி தான் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுக்கணுமா, எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே நம்ம செழியன் வந்து ஜெனியை சமாதானப்படுத்துகிறாங்க. கவலைப்படாத ஜெனி, அவங்க பேசினாலும் உண்மையில உண்மையான அன்பு பாசம் அவங்க வச்சிருக்காங்க, அதனால கண்டிப்பாக அவங்க வருவாங்க, நீ எது நினச்சி கவலைப்படாமல் இருன்னு சொல்லிட்டு ஜெனியை செழியன் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதை நம்ம பாக்கிய பார்த்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.